இப்ப மிடில் ஈஸ்ட்ல, மத்திய கிழக்குல நடக்கக்கூடிய விடயங்களை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய குழப்பக்காரன் சுஃபியானி, யூதர்களால் உருவாக்கப்படக்கூடிய அந்த பொய் மஹ்தி வெளியாகக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது போல தான் விளங்குகிறது. இவன் வெளியாகினால் உண்மையான மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அடுத்து உடனடியாக வெளியேறிவிடுவார்கள். தற்பொழுது உலகம் Imam Mahdi அலைஹிஸ்ஸலாத்தை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எப்படி என்பதை நாங்கள் இந்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தற்பொழுது மத்திய கிழக்கிலே நடக்கக்கூடிய விடயங்களை பார்க்கும் பொழுது ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்தெந்த விடயங்கள் எல்லாம் நடக்கும் என்று ஓர்டராக முன்னறிவிப்பு செய்தார்களோ அது நடந்து கொண்டு வருவதை பார்க்கும் பொழுது உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. கண்ணியமானவர்களே, Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு முன்னால் உலகம் எப்படி இருக்கும் என்று நபி அவர்கள் வர்ணித்தார்களோ அந்த வர்ணனையின் பக்கம் உலகம் தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறது. இமாம் மஹ்தியுடைய வருகையை நோக்கி இந்த உலகம் மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நபி அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் எப்படியாப்பட்ட குழப்பங்கள் எல்லாம் நடக்கும் என்று சொன்னார்களோ இப்பொழுது சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அரபு நாடுகளை எடுத்து பார்த்தால் அது கட்டாராக இருக்கலாம், யுனைட் அரபு எமிரேட்ஸாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், ஈராக்காக இருக்கலாம், பஹ்ரைனாக இருக்கலாம், குவைட்டாக இருக்கலாம். எந்த நாடுகளை எடுத்துக்கொண்டாலும் இவர்கள் ஐரோப்பிய நாடுகளுடன் ஒரு ஒப்பந்தத்தில் தான் இருக்கிறார்கள். அது பிசினஸ் ரீதியான ஒப்பந்தமாக இருக்கலாம், வேறு விதமான ஒப்பந்தமாக இருக்கலாம், ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் அடிப்படையில் தான் இவர்கள் இருக்கிறார்கள். கட்டாரிலே மிகப்பெரிய அமெரிக்காவுடைய விமான தளம் இருக்கிறது, அல் உதைத் என்று சொல்லப்படும். இந்த உதைத் என்ற விமான தளத்தை பத்து வருட அக்ரிமெண்ட்டுக்கு அமெரிக்காவுக்கு கட்டார் கொடுத்திருக்கிறது. இந்த பகுதியிலே அமெரிக்காவுடைய முக்கியமான விமானங்கள், இதே போல நேட்டோ படையுடைய முக்கியமான விமானங்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. கட்டாரில் மட்டுமல்ல, குவைத், இதே போல Saudi Arabia, Turkey, Bahrain, Iraq, Syria போன்ற பகுதிகளில் எல்லாம் அமெரிக்காவுடைய முக்கியமான ஏர் பேஸ்கள் இருக்கிறது. இந்த பகுதியில் மட்டும் அமெரிக்காவுடைய ஐம்பதிலிருந்து அறுபதாயிரம் இராணுவ வீரர்கள் முகாமிட்டு இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. காசாவிலே அதிகமாக இனப்படுகொலை நடந்தது. அங்கே இன்றும் கூட பலர் கொல்லப்படுகிறார்கள். ஈரானின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை வைத்துக் கொண்டு அப்பாவி காசா மக்களின் மீது இன்று கூட இஸ்ரேல் குண்டுகளை வீசியிருக்கிறது. அறுபதுக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த விடயம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறது, உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா இது போன்ற ஐரோப்பிய நாடுகள் கண்டித்தன. இருபது வருடத்துக்கு மேலாக பொருளாதார தடையை ஈரானின் மீது விதித்திருக்கிறது.
இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் என்ன செய்தது? வெள்ளிக்கிழமை காலை பொழுதில் திடீரென ஈரானுடைய பகுதியிலே நுழைந்து முக்கியமான அணு ஆயுத தளங்களை நோக்கி தாக்குதலை நடாத்தியது. இந்த சந்தர்ப்பத்தில் காசாவை அடிப்பது போல் ஈரானையும் எமக்கு அடிக்க முடியும், மிடில் ஈஸ்டுடைய ராஜா நான் தான் என்பதாக கங்கண கட்டிக்கொண்டு திரிந்தது இஸ்ரேல். ஆனால் ஏன் அடித்தோம், ஏன் ஈரானின் மீது கை வைத்தோம் என்று சொல்லும் அளவுக்கு பலத்த சேதம் தற்பொழுது இஸ்ரேலிலே நடந்திருக்கிறது. காசாவை நாங்கள் பார்ப்பது போல் இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவிவ், இதே போல ஹைஃபா, பெட்ரியாம், ரெஹாவூட், அஷ்டோட் போன்ற முக்கியமான நகரங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. அதிகமானவர்கள், அதிகமான யூதர்கள் இஸ்ரேலை விட்டு வெளியேறி சைப்ரஸ் நாட்டுக்கு தப்பி ஓடக்கூடிய காட்சிகளையும் நாங்கள் பார்க்கிறோம். தற்பொழுது இந்த அளவுக்கு நிலைமை மிடில் ஈஸ்டிலே மோசமாகி கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கி முக்கியமான மூன்று அணு ஆயுத தளங்களின் மீது ஈரானுடைய ஃப்ரோடோ, நட்டான்ஸ், அஸ்பஹான் போன்ற மூன்று இடங்களிலே இருந்த அணு ஆயுத தளங்களின் மீது பி டூ என்ற பிரமாண்டமான போர் விமானத்தின் மூலமாக தாக்குதல் நடத்தியது. இதை தொடர்ந்து ஈரான் என்ன சொன்னது? இந்த அமெரிக்காவுக்கு நாங்கள் தகுந்த பதிலடி கொடுப்போம், மிக விரைவில் அது இருக்கிறது, நாங்கள் பின்வாங்க மாட்டோம், லேட்டாக்க மாட்டோம் என்று சொல்லி கட்டாரிலே இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ஏர்பேஸை குறிவைத்து ஏவுகணை தாக்குதலை நடாத்தியது. இதன் காரணமாக பலது வானிலை முறியடிக்கப்பட்டாலும் ஒன்று இரண்டு கீழே விழுந்து சேதத்தை ஏற்படுத்தித்தான் இருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்? இஸ்ரேலும் ஈரானும் யுத்த நிறுத்தத்திற்கு இணக்கம் தெரிவித்துவிட்டது. பன்னெண்டு நாட்களுக்கு பிறகு இந்த யுத்தம் நிறுத்தப்பட போகிறது. இந்த யுத்தத்திற்கு சிக்ஸ் டே வார் என்பதை போல பன்னெண்டு நாள் யுத்தம் என்று பெயரிட வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருந்தார். இதற்கு பிறகு இஸ்ரேலும் சரி என்று சொன்னது, அதற்கு பிறகு ஈரானும் சரி என்று சொல்லி இருந்த சமயத்தில் இஸ்ரேல் மீண்டும் ஈரானின் மீது தாக்குதலை நடத்தியிருக்கிறது. சமாதானத்திற்கு வரும் இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் யுத்தம் ஆரம்பமாக இருக்கிறது. இதற்கு ஈரான் பழிவாங்கியே தீரும், அது நிச்சயம், அதிலே எந்தவித சந்தேகமும் கிடையாது. மிகப்பெரிய சேதம் இஸ்ரேலில் ஏற்படத்தான் போகிறது. இந்த விடயங்களை பார்க்கும் பொழுது அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு முன்னால் உலகத்தில் மிகப்பெரிய குழப்பம் நடக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரேலை எடுத்துக்கொண்டால் மிக மிக சிறிய ஒரு நாடு, ஈரானை எடுத்துக்கொண்டால் இஸ்ரேலை விட பல மடங்கு பெரிய நாடு தான் ஈரான். ஆனால் ஈரான் எந்த அளவுக்கு தாக்குதலை நடாத்தினாலும் இஸ்ரேலும் தாக்குதலை நடாத்தி கொண்டு தான் இருக்கிறது. எங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பும், இந்த இஸ்ரேலை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாதா, இந்த இஸ்ரேலுடைய ஆட்டத்தை யாராலும் அடக்க முடியாதா என்ற ஒரு கேள்வி வரும். கண்ணியமானவர்களே, நாங்கள் எப்படி இஸ்லாமை விளங்கி வைத்திருக்கிறோமோ இதே போல யூதர்களும் இஸ்லாத்தை நன்றாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் வரும் வரை முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இருந்து கொண்டு தான் இருக்கும். அவர்கள் வந்ததற்கு பிறகுதான் முஸ்லிம்கள் செழிப்பாக சந்தோஷமாக இந்த உலகத்திலே வாழ்வார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும்.
இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் என்ன செய்யும் என்று சொன்னால், Imam Mahdi அலைஹிஸ்ஸலாத்தை முஸ்லீம்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு தலைமை பீடமாக இருப்பது Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இவர்கள் வந்தால் முஸ்லீம்கள் அனைவரும் ஒன்று திரள்வார்கள் என்பது நன்றாக இஸ்ரேலுக்கு தெரியும். இந்த இமாம் மஹ்தியை வைத்தே முஸ்லீம்களை நாங்கள் வழிக்கெடுத்து விட்டால் இந்த பிரச்சனை வராது என்பதற்காக வேண்டி இஸ்ரேலே ஒரு மனிதனை Imam Mahdi என்பதாக தயார் செய்வார்கள். தயார் செய்வது மட்டுமல்லாமல் அவர் வெளியானதற்கு பிறகு சில நாட்களிலேயே முழு யூதர்களுடைய அந்த கோட்டையையும் இவர் ஆக்கிரமிப்பார். முழு யூதர்களுடைய இடங்கள், அதாவது தற்பொழுது யூதர்களுடைய இடம் எது? இஸ்ரேல் தான். முழு இஸ்ரேலையும் இவர் கைப்பற்றுவார். இவர் கைப்பற்றியதை பார்த்த முஸ்லிம்கள் இஸ்ரேலை யாராலும் கைப்பற்ற முடியாமல் இருக்கிறது, இந்த சந்தர்ப்பத்திலே இவர் வந்து இந்த இஸ்ரேலை கைப்பற்றுவதாக இருந்தால் அவர் உண்மையான மஹ்தியாகத்தான் இருக்கும் என்று முஸ்லிம்களில் அதிகமானவர்கள் நம்ப ஆரம்பித்து விடுவார்கள். அந்த இஸ்ரேலால், அந்த யூதர்களால் தயாரிக்கப்பட்ட அந்த மனிதனுடைய பேர் என்ன? அவன் வெளியே வந்து என்னுடைய பேர் முஹம்மத், என்னுடைய தந்தையுடைய பேர் அப்துல்லா, நான் ஃபாத்திமா நாயகியுடைய பரம்பரையை சேர்ந்தவன் என்று ஹதீஸிலே Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் பற்றி என்னென்ன முன்னறிவிப்புகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் இவனிடத்திலே இருப்பது போல காட்டிக்கொள்வான். அந்த அளவுக்கு இஸ்ரேல் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லிம்களை இவர்தான் உண்மையான மஹ்தி என்பதாக நம்ப வைத்துவிடும். அவர்களை என்ன செய்வார்கள்? முழு இஸ்ரேலையும் இவர் கைப்பற்றுவது போல ஒரு நாடகம் ஆடுவார்கள். கண்ணியமானவர்களே, இவனுக்கு தான் சுஃபியானி என்று சொல்லப்படும். இந்த சுஃபியானி எந்த இடத்திலிருந்து வருவான்? ஹாக்கிமுடைய தெளிவான சஹீஹான ரிவாயத் வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மின் காரி திமஷ்க், டெமஸ்கஸுடைய சென்டரில் இருந்து தான் இவன் உருவாகுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதிகமாக கல்ப் கோத்திரத்தார் தான் இவனை பின்பற்றுவார்கள், இவன் தான் சுஃபியானி என்பதாக நபி அவர்கள் முன்னறிவிப்பு செய்துவிட்டார்கள். தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த காரியங்கள், மிடில் ஈஸ்டுடைய விடயங்களை பார்க்கும் பொழுது இந்த சுஃபியானுடைய வருகை நெருங்கிவிட்டதோ என்று நினைக்கும் அளவுக்கு இருக்கிறது. அந்த அளவுக்கு சூழல் சாதகமாக வந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். கண்ணியமானவர்களே, இந்த சுஃபியானி வந்ததற்கு பிறகு அதிகமானவர்கள் இவர்தான் உண்மையான மஹ்தி என்பதாக அவரை பின்பற்ற ஆரம்பிப்பார்கள். ஆனால் இவர் உண்மையான மஹ்தி கிடையாது கண்ணியமானவர்களே. ஏன் என்று சொன்னால் Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் வெளியாகுவது மக்காவில் வைத்து இமாம் குர்துபி தத்கிராவிலே தெளிவாக கூறுகிறார்கள். Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு விரண்டோடுவார்கள். அபூதாவுதுடைய ஹதீஸும் தெளிவாக வருகிறது. மதீனாவிலிருந்து மக்காவுக்கு விரண்டோடியதற்கு பிறகு பைத்துல்லாஹுக்கு முன்னால ருக்னுல் யமானியுடைய மூலைக்கும் மக்காமை இப்ராஹிமுக்கும் நடுவில் ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கும் இடத்துக்கு நேராக அமர்ந்து இருக்கும் பொழுது தான் வானத்திலிருந்து ஒரு சப்தம் வரும். ஹாதா மஹ்தியுன் ஹலீஃபத்துல்லாஹி ஃபில் அர்தி ஃபபாயிஉ. இதோ இவர்தான் மஹ்தி, இவர் அல்லாஹ்வுடைய ஹலீஃபா, இவரை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று வானத்திலிருந்து ஒரு சப்தம் வரும். அதற்கு பிறகு தான் மக்கள் எல்லோரும் இமாம் மஹ்தியுடன் பைஅத் செய்வார்கள். இவர் தான் உண்மையான மஹ்தி. கண்ணியமானவர்களே, Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியாகுவதற்கு முன்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தெளிவான ஹதீஸ் வருது. இப்னு மாஜாவுடைய ரிவாயத், சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, யக்ததிலு இந்த கன்சிக்கும் சலாஸ், உங்களுடைய இந்த பொக்கிஷத்துக்காக வேண்டி மூன்று பேர் சண்டையிட்டுக் கொள்வார்கள். குல்லுஹும் இப்னு ஹலீஃபத்தின், மூவருமே ஒரு ஹலீஃபாவுடைய மகன்மார் என்பதாக நபி அவங்க சொன்னார்கள். அந்த கன்ஸ் என்பதற்கு அதிகமான கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒன்று மக்காவுடைய ஆட்சி, இரண்டாவது காபாவுக்கு கீழால அதிகமான கருவூலங்கள் இருக்கின்றன, இதை அடைந்து கொள்வதற்காக அந்த மூவரும் சண்டையிட்டுக் கொள்வார்கள். இன்னொரு ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஈராக்கிலே இருக்கக்கூடிய யூப்ரட்டிஸ் நதி வெடித்து மிகப்பெரிய தங்க பாலத்தை வெளிப்படுத்தும் என்று நபி அவங்க சொன்னாங்க. அந்த தங்க புதையலுக்கு தான் கன்ஸ் என்றும் சொல்லப்படும். இந்த பொக்கிஷத்தை அடைந்து கொள்வதற்காக பலர் சண்டையிட்டுக் கொள்வார்கள் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். யாருக்குமே அது கிடைக்காது, மூவருக்கும் கிடைக்காது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பிறகு சும்ம தத்லஉ ராயாத்து சூத், பிறகு தொடர்ந்து இந்த ஹதீஸ்ல நபி அவங்க சொன்னாங்க, பிறகு கருப்பு கொடிகளுடைய பெரும் ஒரு படை வெளியாகும். எங்கிருந்து வெளியாகும்? மின் கிபலில் மஷ்ரிக், கிழக்கு பகுதியிலிருந்து வெளியாகும் என்று சொன்னார்கள். அதாவது ஹொராசான் என்ற பகுதியிலிருந்து தான் இந்த படை வெளியாகும் என்று நபி அவங்க சொன்னாங்க. ஃபைதா ரஅய்துமூஹு, அந்த படையினரை நீங்கள் கண்டால் ஃபபாயிஊஹு வலவ் ஹப்வன் அலா சல்ஜி, அந்த படைக்கும் உங்களுக்கும் மத்தியிலே ஒரு பெரும் பனிமலை குறுக்கிடுகிறது என்றாலும் அந்த பனிமலையில் ஏறி தவழ்ந்தாவது சென்று இந்த படையுடன் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். காரணம் என்ன? அதிலே தான் அல்லாஹ்வுடைய ஹலீஃபா Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, இந்த படை கிழக்கு பகுதியிலிருந்து வெளியாகும். கிழக்கு என்று சொல்லும் பொழுது ஹொராசான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹொராசானை எடுத்துக்கொண்டால் அருமையானவர்களே, ஈரானில் தான் இருக்கிறது. அப்ப ஈரானிலே இருக்கக்கூடிய இந்த ஹொராசானை வைத்து பார்க்கும் பொழுது Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் ஈரானில் இருந்து தான் வெளியாகுவார்களா என்ற ஒரு சந்தேகம் எழும்புகிறது. ஆனால் கண்ணியமானவர்களே, நீங்கள் கூகுளையும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஹொராசான் என்பது எந்த இடத்தை குறிக்கும் என்று சொன்னால் பாகிஸ்தானுடைய பெஷாவர் என்ற பகுதியிலிருந்து ஆப்கானிஸ்தானுடைய கந்தஹார் வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிக்கும் ஹொராசான் என்று தான் சொல்லப்படும். அதிலே ஒரு பகுதி ஈரானிலும் இருக்கிறது. ஈரானில் மட்டும் ஹொராசான் கிடையாது, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் போன்ற எல்லா பகுதிகளையும் அடைய வளைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இடம் தான் இந்த ஹொராசான். இந்த பகுதியில் இருந்து தான் ஒரு படை வெளியாகும். அது ஈரான் அல்ல கண்ணியமானவர்களே, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த பகுதியிலிருந்து அந்த படை வெளியாகுவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. எது எப்படியோ இந்த இடத்திலிருந்து ஒரு பெரும் படை வெளியாகும். அவர்களிடத்திலே கருப்பு கொடிகள் இருக்கும். இந்த படை வெளியானதற்கு பிறகு Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உண்மையாக தோன்றுவார்கள். Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம், அதாவது உண்மையான மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வெளியாகி விட்டார்கள் என்ற செய்தி இந்த சுஃபியானிக்கு தெரிந்தவுடன் இவனுடைய அந்த பொய் மக்களுக்கு மத்தியிலே வெளிப்பட ஆரம்பித்துவிடும். உடனே இவன் என்ன செய்வான்? Imam Mahdi அலைஹிஸ்ஸலாத்தை கொல்வதற்காக பெரும் ஒரு படையை மக்காவுக்கு அனுப்புவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். இந்த ரிவாயத் சஹீஹ் முஸ்லிமிலே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, இந்த படை பைதா என்ற இடத்தை அடைந்ததும் இந்த இடத்திலே அனைவரும் சுழிவாங்கப்பட்டு விடுவார்கள். ஒரே ஒரு மனிதன் மட்டும் தான் மிகுதமாக இருப்பான். ஏன் அல்லாஹ் அவனை மிகுதமாக வைத்தான் என்றால், நடந்த விடயத்தை அவனுடைய ஆட்களிடத்திலே போய் சொல்வதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த ஒருவனை மட்டும் உயிரோடு வைப்பான். மற்ற அனைவரும் பூமிக்குள்ளால் சுழிவாங்கப்பட்டு விடுவார்கள். இவன் வந்து சுஃபியான் இடத்திலே நடந்த விடயத்தை சொல்வான். சுஃபியானிக்கு பயம் ஏற்படும் கண்ணியமானவர்களே. அதற்கு பிறகு சுஃபியானுடைய முடிவு மிக மோசமானதாக ஆகிவிடும். அவனும் மரணம் அடைந்து விடுவான். பிறகு உண்மையான மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் மக்காவிலே வெளிப்படுவார்கள். உலகத்திலே அமைதியை நிலைநாட்டுவார்கள். உலகத்திலே நியாயத்தை நிம்மதியை நிரப்புவார்கள். இவர்களுடைய காலத்திலே முஸ்லீம்களை அல்லாஹ் செழிப்பாக வாழ வைப்பார். முஸ்லீம்களுக்கு ஒரு தலைமை கிடைக்கும். சவுதி அரேபியா கூட இந்த Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கீழால் தான் இருக்க வேண்டும் கண்ணியமானவர்களே. தற்பொழுது இந்த மிடில் ஈஸ்டுடைய பகுதியில் யுத்தம் நடக்கிறது. இந்த பகுதியில் தான் சுஃபியானியுடைய குழப்பமும் நடக்கும். அந்த குழப்பம் நடந்ததற்கு பிறகு Imam Mahdi அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி செய்வதும் இந்த மிடில் ஈஸ்டுடைய பகுதியை தான் கண்ணியமானவர்களே. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விடயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இதிலே சந்தேகப்பட முடியாது கண்ணியமானவர்களே. ஆகவே அது எப்படி நடக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த சூழல்களை பார்க்கும் பொழுது இதனுடைய அறிகுறிகளாக இருப்பதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அல்லாஹ் தான் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய பரம்பரையினரையும் பூலா முஸ்லிம்களையும் இந்த குழப்பங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.